மும்பை உயர் மறைமாவட்டம் தாராவி பங்கு தாராவி மெயின் ரோடு பழைய தபால் நிலையம் அருகில் உள்ள கோடி அற்புதர் புனித அந்தோணியார் ஆலய திருவிழா கொடியேற்றம் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு கோலாகலமாக நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை மரிய கேபிரியேல் கொடியை அர்ச்சித்து முன்னிலை வகிக்க, உதவி அருட்தந்தை ஹென்ரிக் இத்தூர் மற்றும் அருட்தந்தை ஜோ பிரபு ஆகியோர் கொடியை ஏற்றி வைத்தனர். இறைமக்களின் பக்தி ஆரவாரத்துடன் வான வேடிக்கையுடன் கொடியேற்றி வைக்கப்பட்டது. இறைமக்கள் மலர்கள் தூவி தங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். திருவிழாவை முன்னிட்டு ஆலய வளாகம் மின் விளக்குகளால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. கொடியேற்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆலயத்தில் திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியில் அருட்தந்தை ஜோ பிரபு மறையுரை வழங்கினார். இன்றைய நற்செய்தி வாசகமான மத்தேயு எட்டாம் அதிகாரத்தின் ஒன்று முதல் நாலு வரையிலான வசனத்தை அடிப்படையாக கொண்டு இயேசு தொழுநோயை குணப்படுத்துகிறார் என்ற கருத்தில் மறையுரையாற்றினார். மேலும் கொடி பாகுபாடற்ற ஒற்றுமையின் அடையாளம் என்றும் ஒற்றுமை குடும்பத்திலிருந்து துவங்க வேண்டும் என்றும் தெரிவித்த அருட்தந்தை, மதுபோதைக்கு அடிமையான நபரின் உண்மையான குடும்ப சம்பவம் ஒன்றை எடுத்துக்காட்டி சிறுமியின் ஜெபம் மூலம் குடும்பத்தில் அமைதி ஏற்பட்டதை எடுத்துரைத்தார். முதியோர் மற்றும் ஆதரவற்றோரிடம் இரக்கம் காட்டுங்கள் என்று உருக்கமான பாடல்களுடன் மறையுரையை நிறைவு செய்தார். பாடல் குழுவினரின் பக்தி பாடல்கள் சிறப்பாக இருந்தது. இன்றைய திருவிழா தினத்தை காமராஜ் சால் ஒன்று மற்றும் இரண்டு அன்பியத்தினர் சிறப்பித்தனர். திருப்பலியை தொடர்ந்து புனிதரின் நவநாள் ஜெபம் நடைபெற்றது. திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சியில் இறைமக்கள் பெருவாரியாக கலந்து கொண்டு புனிதரின் அருளாசியை பெற்றுச் சென்றனர். கோடி அற்புதர் புனித அந்தோணியார் திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பங்குத்தந்தை அருட்தந்தை மரிய கேபிரியேல், உதவி பங்குத்தந்தை அருட்தந்தை ஹென்ரிக் இத்தூர், அருட்சகோதரிகள் மற்றும் பங்கு பேரவை உறுப்பினர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.